Welcome to Wrestling Crazy. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக் டவுனில் நிக் ஆல்டிஸும் கோடி ரோட்ஸும் என்ன பேசினாங்க அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக் டவுன் ஸ்டார்ட் பண்ண உடனே The Rock ஸ்மாக் டவுனுக்கு வராரு அப்படின்னு அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணதோட வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் நிக் ஆல்டிஸ் கிட்ட போகிறாரு. அங்கே போன உடனே ஏன் இன்னைக்கு இந்த மேட்சை கேன்சல் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. குறிப்பாக இன்னைக்கு ஸ்மாக் டவுனில் the Bloodline versus Braun Strowman, Cody Rhodes and Damian பிரீஸ்டுக்கான ஒரு சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் நடக்கிறதா இருந்துச்சு. இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபுள்யூ கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மேட்சை இப்போ கேன்சல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கோடி ரோட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிக் ஆல்டிஸ்ட்டை கேட்க, ஸோ அந்த இடத்துல நிக் ஆல்டிஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் ஃபைனல் பாஸ் தான். ஃபைனல் பாஸ் தான் இதை செஞ்சார். ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பாஸ் The Rock வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கில் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ ஸ்மாக் டவுன் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கோடி ரோட்ஸை The Rock வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கில் பார்க்க ஆசைப்படுறாரு அப்படின்றத அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிக் ஆல்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. சொன்ன உடனே கோடி ரோட்ஸோட முகமே மாறுது. ஸோ இன்னைக்கு ஸ்மாக் டவுனில் என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட ஸ்மாக் டவுனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.